விருந்தாளிகளுக்கு எல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிட்டு எல்லாம் செய்தெடுத்து முடிக்கிறதுக்குள்ள எனக்கு ஒரு மாதிரி தலையே கறக்கிட்டு வருதப்பா. வயிறு வர கப கபன்னு பசிக்க. இப்ப என்ன செய்ய? விருந்தாள்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போன பிறகு நம்ம சாப்பிட முடியும். இதே இது எங்க அம்மா வீடா இருந்தா டப்புன்னு முதல்ல ஆளா சாப்பிட்டுறலாம். நம்ம மாமியார் வீட்டுல இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது.
மருமவளே! ஆல்மோஸ்ட் எல்லா சமையலும் முடிச்சிட்டு போல இருக்கே. மருமல, எல்லாம் ரெடியா தானே இருக்கு?
ஆமத்தே, பிரியாணி, பால் பாயசம், அஹ், குலாப் ஜாமுன் எல்லாம் ரெடி தே.
மருமலை, இப்பதான் போன வந்துச்சு. என் சொக்கார ஆள்கள்லாம் அந்த வண்டியில கிளம்பியாச்சான். இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்துல வந்து சேர்ந்துருவா பாத்துக்கா. அஹ், வந்த உடனே நல்லபடியா கவனிச்சு எடுத்து அனுப்பணும் என்ன?
இது கவலையப்படாதீங்க, ஒரு குறையும் இல்லாம கவனிச்சு அனுப்பிடலாம்.
மருமலை, ஒரு பன்னெண்டு மணிக்கான வந்த உடனே அஹ், சாப்பிட்டு எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணிக்கான ஆயிரும்ல?
ஆமத்தே, ஆயிரம்.
அதனால நீனும் என் அவ்வளோ ஒரு அரை மணி நேரம் ஆகும் பாத்தியா அவ வரதுக்கு. அதுக்குள்ள ரெண்டு பேரும் சாப்பிட்டுருங்க. ரெண்டு பேரும் பசி தாங்க மாட்டியா.
ஏத்தே, நெசமாவா?
மருமலை, அந்த காலத்துல என் மாமியெல்லாம் சொந்தக்காரெல்லாம் வந்து சாப்பிட்டு எடுத்துட்டு போன பிறகு கடைசியில ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா தான் கொடுப்பா பத்துக்கா. அப்படி என்ன கஷ்டப்படுத்திருக்கா. அப்படி கஷ்டப்படுத்த நான் உன்னை விரும்பல பத்துக்கா. அதனால முதல்ல சாப்பிட்டு வந்த ஆள்களுக்கெல்லாம் சந்தோஷமா மன நேரமோட அப்பதான் பரமாற முடியும். சாப்பாடுலாம் நிறைய இருக்கு, நல்ல வயிறார சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
தே, உண்மையில இப்படி ஒரு மாமியார் கிடைக்கணும் கொடுத்து வச்சிருக்கணும் தே.